நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். அமெரிக்காவில் நடந்த ஒரு அதிர்ச்சி சம்பவம் தான். அங்கே ஒரு பல்கலைக்கழகத்தோட வளாகத்தில் தாக்க ஒரு பயங்கரமான திட்டம் தீட்டிய ஒரு பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்த மாணவரை வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளை மாளிகையில் வந்து ஒரு அதாவது வெள்ளை மாளிகை ரொம்ப பக்கத்திலே வந்து ஒரு துப்பாக்கி சூடு நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்கே ஒரு மாஸ் ஷூட்டிங் செய்து தான் வந்து அவர் திட்டம் போட்டிருந்தான்னு சொல்லப்படுது. ஆனால் செக்யூரிட்டி கார்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா முன்னாடியே அவரை பிடிச்சிடுறாங்க. ஆனாலும் அந்த சண்டையில பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப காயமடைகிறாங்க. அதுல ஒருத்தர் இறந்தும் போறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால என்ன சொல்றாரு ட்ரம்ப் அப்படின்னா, நாங்க வந்து தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரில இருந்து யாரையும் இனிமேட்டு எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக வந்து ஒரு முடிவை வந்து அவர் எடுக்கிறார். ஆனா இப்போ அங்க ஒரு Pakistani வந்து இந்த வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுவார்? பாகிஸ்தானை வேணாம்னு சொல்லிடுவாரா, இல்ல வேற என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் அங்க எடுப்பாரு அப்படின்றத ஃபுல் வீடியோல டீட்டெயிலாக போய் பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ அமெரிக்காவில் ஒரு மாசான ஷூட்டிங் வந்து நடக்க இருந்த சம்பவத்தை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க. ஒரு பாகிஸ்தானோட இமிகிரண்ட் வந்து இதனால கைது செய்யப்பட்டார். இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துப்பாக்கி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. இவரோட திட்டம் மட்டும் வெற்றி பெற்று இருந்ததுன்னா அமெரிக்காவில் இது ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒரு ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசான ஷூட்டிங் செய்யறதுக்கு வந்து திட்டமிட்டு இருந்தாரு அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அவருடைய திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. யூஎஸோட அதிகாரிகள் வந்து எல்லா துப்பாக்கி அப்புறம் வந்து அவரு எல்லாத்தையும் வந்துட்டு பிடிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இவர்கிட்ட நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஸ் எடுத்திருக்காங்க, நிறைய ரவுண்ட்ஸ் ஆஃப் அமுனிஷன் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபயர் ஆர்ம்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அந்த தம்பிகிட்ட இருந்து பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு முழுமையான தீவிரவாத தாக்குதல், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் வந்து நடத்தக்கூடிய திறன் கொண்டவராக இருந்து இருந்திருக்காரு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அவர் வந்து ஒரு கம்ப்ளீட், அதாவது ஒரு வெல் பிளான்டு அசால்ட்டை வந்து பண்றதுக்காக தான் அவர் திட்டம் வச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மேப்லாம் கூட இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவரோட பெயர் வந்து லுக்மன் கான் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வயசு வந்து இருபத்தஞ்சு. இவர் பாகிஸ்தான்ல இருந்து வந்த அமெரிக்கா குடிமகன் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கிட்ட இருந்து மீட்கப்பட்ட ஒரு மேனிஃபெஸ்டோவும் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன போட்டிருக்கு அந்த மேனிஃபெஸ்டோனா, எல்லாரையும் கொன்னு தியாகத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி எழுதப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பள்ளி வளாகத்துல, அதாவது ஒரு ஸ்கூலோட கேம்பஸ்ல வெளியே ஒரு மாஸ் ஷூட்டிங் நடத்துறது தான் இவருடைய பிளான் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பிடிபடும் போது இவருடைய கார் பாத்தீங்கன்னா பள்ளி வளாகத்தின் பக்கத்துல வந்து ரொம்ப நேரமா பார்க்கிங்ல நின்றுட்டு இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. போலீஸ் அதிகாரிங்க இவருடைய காரை வந்துட்டு சர்ச் பண்ணது ரொம்ப ஒரு லக்கியான விஷயம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இல்ல அப்படின்னாக்கா ஒரு பெரிய அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில கூட பாத்தீங்கன்னா ஒரு கார் இந்த மாதிரி தான் வந்து வெடிச்சுது. அதாவது ஒரு சிக்னல்ல கொண்டு வந்து நிறுத்தி இவனுங்க பாம்பை வச்சு வெடிச்சானுங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த லுக்மன் கான் பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் டெலாவர் அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இவரோட பிக்கப் ட்ரக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரமா பார்க் பக்கத்துல வந்து நின்றுட்டு இருந்த பார்த்த போலீஸ் சந்தேகப்பட்டு வந்து செக் பண்ணிருக்காங்க. சாதாரணமா போலீஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரோந்து போகும்போது இந்த மாதிரியான போதையில இருக்கவங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய வன்முறையாளர்கள் வந்துட்டு அந்த இடத்துல சுத்துவாங்க அப்படின்றதுனால அடிக்கடி வந்து அங்க ரோந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த இடத்துல ஒரு கார் நிற்கிறத பார்த்துட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டார்கெட் பண்ணி கிட்ட போயிருக்காங்க. ஏன் இந்த கார் இங்கே ரொம்ப நேரமாக நிற்கிது, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சந்தேகப்பட்டு செக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அவருடைய ட்ரக்ல இருந்து பார்த்தீங்கன்னா point three five seven calibre Glock handgun வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு ரவுண்டு கொண்ட மேகசினும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மர் பிளேட்டு மற்றும் பலாஸ்டிக் பிளேட்டும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நோட் புக்கு கூட கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நோட் புக்ல ஒரு இடத்தோட மேப்பும் அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அடிஷனல் வெப்பன்ஸ் பத்தின தகவல்களும் வந்து அதுல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாக்குதல் நடத்துறது எப்படி, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிலேருந்து எப்படி தப்பிக்கிறது, என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாயிண்ட்ஸ்லாம் எது, எத்தனை பேர் அங்கே இருக்காங்க, எந்தெந்த இடத்துல இருக்காங்க, இந்த மாதிரியான முழு லே அவுட் வந்து அவர்கிட்ட வந்து வச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மேப்பை கீழே பார்த்தீங்கன்னா யூடி போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பிளான் பண்ணி அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து தகர்க்கிறதுக்கு கூட ஒரு பிளான் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சந்தேகிக்கிறாங்க. இவரோட மேனிஃபெஸ்டோல என்ன எழுதியிருந்திருக்கு அப்படின்னாக்கா kill all and achieve martyrdom அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நோக்கத்தை தான் காமிக்குது. அதாவது அதிகபட்ச மக்களை வந்துட்டு கொன்னுட்டு தியாக நிலைக்கு நீ போகணும், அதாவது நீ இறந்துருவ, இறந்த உடனே நீ தியாகி ஆயிடுவ அப்படின்ற மாதிரி அதுல மென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள்லாம் கிடையாது. ஒரு சாதாரண வந்துட்டு பல்கலைக்கழக, அதாவது இந்த டெல்வார் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு ஆர்டினரி ஸ்டூடெண்ட் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இவர் மிகவும் தீவிரமான மதவாத சிந்தனைகளா வந்து ரேடிகலைஸ் செய்யப்பட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு சூசைட் பாம்பர் மாதிரி இவர் வந்து சாகரத்துக்கு துணிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. கைப்பற்றப்பட்ட ஒரு துப்பாக்கி கூட இவருடைய வந்துட்டு பேர்ல கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாமே வந்து இல்லீகலா அவர் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவரோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல ஒரு இல்லீகல் டிவைஸும் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷத்துக்கு பல ரவுண்டுகள் சுடக்கூடிய மிஷின் கன் மாதிரியான ஆட்டோமேட்டிக் வெப்பன்ஸ் எல்லாமே அவர்கிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து அமெரிக்கால நடக்க வேண்டிய விஷயம். அதை வந்து அமெரிக்கன் போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க எதேச்சா அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ டெரர் இன்சிடென்ட்ஸ் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். இந்த வெஸ்டர்ன் சொன்னாலே பொதுவாக நம்ம எந்தெந்த நாடெல்லாம் குறிப்போம் அப்படின்னாக்கா பொதுவாக வந்து ஐரோப்பா, வட America, U S, Canada, Australia, New Zealand இந்த மாதிரி நாடுகள் தான் நம்ம வெஸ்ட் நாடு அப்படின்னு சொல்லுவோம். ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னாசியா போன்ற உலக தீவிரவாத குளோபல் ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாம் நம்ம இதில் ஒப்பிடல. ஏன்னா இங்கெல்லாம் அதிகமான தீவிரவாத விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த வெஸ்ட் நாடுகளில் வந்து நடந்த மொத்த தாக்குதலோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக வந்து ரொம்ப கம் கம்மி தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது என்னன்னா குளோபல் டெரரிசம் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்றது, G T I twenty twenty five அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னாக்கா மேற்கத்திய நாடுகளில் தீவிரவாத தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு பர்சன்ட் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஐரோப்பா தான் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தாக்குதல் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. இது வரைக்கும் அறுபத்தேழு தாக்குதல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏன் இதெல்லாம் சொல்ற அப்படின்னு நீங்க கேட்காதீங்க, இதுக்கு ஒரு தொடர்பு இருக்கு. அந்த அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் நடந்த உயிர் பலி ஏற்படுத்திய தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் வந்து எல்லாமே இந்த லோன் வுல்ஃப் ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது லோன் வுல்ஃப் ஆக்டர்ஸ்னா இப்போ இந்த தம்பியை பிடிச்சாங்க இல்லையா, இது மாதிரியான தனி ஆட்களா வந்து போய் மற்றவங்களை மக்கள் எல்லாம் கொல்லக்கூடியதுன்றாங்க. அதாவது நடந்த இன்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் வந்து லோன் வுல்ஃப் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல எந்த ஒரு குழுவினுடைய நேரடி உதவியும் இல்லாம தானாவே இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மேற்கத்திய நாடுகளில் நடக்கக்கூடிய இந்த தாக்குதல்ல பாகிஸ்தானோட தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. இப்பதான் நம்ம விஷயத்துக்கே வரோம். அதாவது தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா லோன் உல்ஃப் அட்டாக் நடந்திருக்கு. அறுபத்தி ஏழு இன்சிடென்ட் இது வரைக்கும் நடந்திருக்கு. இதுல எத்தனை இன்சிடென்ட் பாகிஸ்தான் கூட லிங்க்ல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். முதல்ல அவங்க பிரிக்கிறது எப்படி பிரிக்கிறாங்கன்னா, radicalised individual of Pakistani origin அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதாவது ஒரு இண்டிவிஜுவல் பாகிஸ்தான் ஆரிஜினை சேர்ந்தவர் எப்படி வந்து அவர் மூளைச்சலவை செய்யப்பட்டு இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்துறாரு அப்படின்னு போடுறாங்க. அதாவது தாக்குதல் நடத்துறவங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை அப்படின்னா ரொம்ப பொதுவா அதாவது மேற்கத்திய நாடுகளில் பிறந்து ரெண்டாம் தலைமுறை அல்லது மூன்றாம் தலைமுறையான பாகிஸ்தான் வம்சாவழியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆரிஜின் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானாக தான் இருக்கிறாங்க மேக்சிமம் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வெளிநாட்டில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தீவிரவாத சிந்தனைகளால், அதாவது இந்த ரேடிகலைஸ் பண்ணப்பட்டு அதன் மூலியமா அவங்க வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த பத்து வருஷத்துல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வம்சாவழியை சேர்ந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த அல்கொய்தா அல்லது ஐஎஸ்ஐஎஸ்ஐ இது மாதிரியான குழுக்கள்ல வந்து மோட்டிவேட் ஆகி தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா இந்த தாக்குதல் தொடர்பான வழக்குகளை வந்து இவங்க சிக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த லுக்மான் கான் விவகாரமும் பார்த்தீங்கன்னா இதுல தான் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த தம்பியும் வந்து பாகிஸ்தான் ஆரிஜின் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகளாவிய குழுக்களினுடைய தொடர்பு இருக்கிறவங்க, அதாவது நேரடி தொடர்பாகவே இருக்கவங்க. பாகிஸ்தானை வந்து தளமாக கொண்ட தீவிரவாத குழுக்கள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த எல்இடி, லஷ்கர் தொய்பா இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மேற்கத்திய நாடுகளில் வந்து தாக்குதல் நடத்துற வந்து குறைவு தான். ஆனா இந்த அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய பயங்கரவாத இந்த வலைப்பின்னலுடன், அதாவது குளோபல் டெரரிசம் நெட்வொர்க் அப்படின்னு சொல்றாங்க, இதுவும் கூட வந்து தொடர்பு வச்சுக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மேற்கத்திய நாடுகள்ல தீவிரவாத தாக்குதலினுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதுல இந்த லோன் உல்ஃப் மாதிரி, அதாவது தனியாளா வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்துறவங்க அதிகமாயிட்டே போறாங்க. இந்த தனி நபர்களா பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தீவிரமடைஞ்ச தாக்குதலில் ஈடுபடுற சம்பவம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்றாங்க. நடந்திருக்கக்கூடிய அனைத்து தாக்குதல்லையும் எண்பது சதவீதம் வந்து பாகிஸ்தானோட ஆரிஜினை வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரில நடக்கக்கூடிய தாக்குதல்கள் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் தாக்குதல்ல வந்துட்டு பாகிஸ்தான் ஆரிஜின் வந்து லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதை தாண்டி நிறைய தாக்குதல்கள் இந்த பக்கத்துல நடக்குது அப்படின்னு சொல்றோம். ஆப்பிரிக்காவாகட்டும் ஆசியா ஆகட்டும் இங்கே ஏகப்பட்ட தீவிரவாத தாக்குதல் நடக்குது. ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கும் லிங்க் வந்துட்டு எங்கேருந்து வருதுன்றது நமக்கே தெரியும். சரி, இப்போ கேள்வி என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம், Afghan நேஷனாலிட்டி சேர்ந்த ஒருத்தர் வந்து தாக்குதல் நடத்துனதுக்கு அப்புறம் ட்ரம்ப் என்ன சொல்லிருக்காரு, ஆப்கானிஸ்தானுக்கு தடை வச்சிருக்காரு, அங்கேருந்து யாரும் எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பாகிஸ்தானோட மாணவர் தாக்குதலை வந்து திட்டமிட்டு இருந்தார் இல்லையா, அது விட்டுருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்திருக்கும். அதுக்கே அவர் ஸ்கூல்ல டார்கெட் பண்ணிருக்காரு. ஸ்கூல்லன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் இருக்கிற இடம், மிக கொடூரமான தாக்குதல் வந்து அவர் நடத்தியிருப்பாரு தான் நம்ம பார்க்கணும். இப்போ ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானுக்கு இந்த இமிகிரேஷன் தடையை விதிப்பாரா அப்படின்றத நம்ம கேட்கணும். அது இல்லாம ட்ரம்ப்போட மருமகன் வந்து அங்க பிசினஸ் எல்லாம் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து எடுக்கிறாரு. அது இல்லாம வந்து கிரிப்டோ கரன்சில வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அசிம் முனீரும் ட்ரம்ப்பும் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது ஆப்கானிஸ்தானுக்கு இவங்க என்ன பண்ணாங்களோ அதையே வந்து ட்ரம்ப் பண்ணுவாரா? அவர் ஒரு நேர்மையான ஒரு பிரசிடென்டா இருந்தார் அப்படின்னா, அவங்க நாட்டு மக்களை காவுந்து பண்ணணும் அவர் நினைக்கிறார் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் பண்ண விஷயத்தையே வந்து பாகிஸ்தானுக்கும் பண்ணுவாரா அப்படின்றத இன்னைக்கு உலக மக்களோட கேள்வியா இருக்கு. ஓகே, ஸோ இப்போ நான் இந்த விஷயத்தை எதுக்காக சொல்லியிருக்கேன் அப்படின்னா ட்ரம்ப்போடைய இரட்டை வேஷம் இதுல நல்லாவே தெரியுது அப்படின்னு பார்க்கணும். இந்த விஷயத்துக்காக, அதாவது பிடிபட்ட இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆரிஜின் அப்படின்ற மாதிரியான விஷயம் வெளியே வந்திருக்கு. ஆனால் அவர் வந்து இது வரைக்கும் இந்த க விஷயத்துக்கு எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் வைக்கல. ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்ற மாதிரி அவர் எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லலை அப்படின்னு தான் பார்க்கணும். ஒரு டபுள் ஸ்டாண்டர்டாகவே வந்து ட்ரம்ப் நடந்துட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துலேருந்தே தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். அமெரிக்காவில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் வந்து அவங்க முறியடிச்சிருக்காங்க. ஸோ யார் வந்துட்டு இதுக்கு ஆரிஜினாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் நான் தெளிவுபடுத்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.